ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது ஆசிரியர்களுக்கு சிறப்பு டெட் தேர்வு ஆண்டுக்கு இரண்டு முறை என தமிழக அரசு ஒரு அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. இந்த அறிவிப்பு சம்பந்தமான முழு விவரத்தை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோ இறுதி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த சேனல் ஒன்று Subscribe பண்ணலாம், கீழே இருக்கிற கலர் Subscribe பண்ணி கிளிக் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய பயனுள்ள வீடியோக்கள் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பணியில் உள்ள ஆசிரியர்களுக்கு சிறப்பு டெட் தேர்வையும் இனி ஆண்டுக்கு இருமுறை டெட் தேர்வை நடத்த தமிழக அரசு முடிவு செய்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. ஆர்டிஇ எனப்படும் இலவச கட்டாய கல்வி உரிமை சட்டத்தின்படி அனைத்து விதமான பள்ளிகளிலும் ஆறு முதல் பதினாலு வயதுக்குட்பட்ட குழந்தைகளுக்கு பாடம் கற்பிக்கும் ஆசிரியர்கள் ஆசிரியர் தகுதி தேர்வில் கட்டாயம் தேர்ச்சி பெற வேண்டும் என இடைநிலை பட்டதாரி ஆசிரியர் பணிக்கு தனித்தனியாக டெட் தேர்வு நடத்தப்படுகிறது. இந்த சட்டம் தமிழகத்தில் ரெண்டாயிரத்தி பதினொன்னில் நடைமுறைக்கு வந்த நிலையில அதற்கு பின்னர் டெட் தேர்வு இங்கும் கட்டாயம் ஆக்கப்பட்டது. எனினும் அதற்கு முன்பு பணியில் சேர்ந்த ஆசிரியர்கள் டெட் தேர்வை எழுதாமலேயே பணியில் தொடர்ந்தனர். இந்த நிலையில அண்மையில உச்சநீதிமன்றம் அனைத்து ஆசிரியர்களுக்கும் டெட் தேர்வு கட்டாயம் என உத்தரவு பிறப்பித்திருந்தது. இதனால் தமிழ்நாட்டில் ரெண்டாயிரத்தி பதினொன்றுக்கு முன்பு பணியில் சேர்ந்த ஆசிரியர்கள் சுமார் ஒன்று புள்ளி எழுபது லட்சம் பேர் பாதிக்கப்படும் சூழல் ஏற்பட்டுள்ளது. இதனால் ஆசிரியர்கள் கவலையில ஆழ்ந்துள்ளனர். இது குறித்து அண்மையில தமிழக அரசு ஆலோசனை கூட்டத்தை நடத்தியது. இந்த கூட்டத்துக்கு தலைமை செயலாளர் முருகானந்தம் தலைமையில் தாங்கினார். இதில் பள்ளியில் கல்வித்துறை செயலாளர் சந்திரமோகன் மற்றும் பல்வேறு அதிகாரிகள் கலந்து கொண்டனர். இந்த கூட்டத்தில் உச்சநீதிமன்ற தீர்ப்பை எதிர்த்து தமிழக அரசு சார்பில் மேல்முறையீடு செய்ய வேண்டாம் எனவும் ஆசிரியர்கள் டெட் தேர்வு தேர்ச்சி பெறும் வகையில் ஆண்டுக்கு இருமுறை தேர்வு நடத்தவும் முடிவு செய்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. அதேபோல ஆண்டுக்கு இருமுறை டெட் தேர்வு என இரண்டு ஆண்டுகளில் நான்கு முறை டெட் தேர்வு நடத்தப்பட உள்ளது. அவற்றை ஆசிரியர்கள் தேர்வு எழுதி தேர்ச்சி பெற்றுவிட வேண்டும். நவம்பரில் டெட் தேர்வு நடத்தப்பட உள்ள நிலையில அடுத்த டெட் தேர்வு ஜனவரி அல்லது பிப்ரவரியில் நடத்த திட்டமிடப்பட்டுள்ளது என்று ஆசிரியர்களுக்கு அறிவுறுத்தல் வழங்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இத்தனை ஆண்டுகளாக சராசரியாக ரெண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை டெட் தேர்வு நடத்தப்பட்டு வந்தது குறிப்பிடத்தக்கது. ஸோ இந்த அறிவிப்பு பார்த்தீங்கன்னாக்கா சமீபத்தில் அரசு ஆசிரியர் பணியில் இருக்கக்கூடிய ஆசிரியர்களுக்கு டெட் தேர்வு கட்டாயம் என தமிழக அரசு ஒரு அறிவிப்பு வெளியிட்டிருந்தாங்க. அதனைத் தொடர்ந்து உச்சநீதிமன்றத்தில் இதுக்கான மேல்முறையீடு தாக்கல் செய்யப்பட்டது. ஸோ அதன் தீர்ப்பாக என்ன சொல்கிறாங்கன்னா, ஆசிரியர் தகுதி தேர்வு, அதாவது டெட் தேர்வு வந்து முன்னாடி ரெண்டாயிரத்தி பதினொன்றில் இந்த நடைமுறையில் இருந்தது. அந்த எக்ஸாம் பாஸ் பண்ண மட்டும்தான் ஆறு முதல் பதினான்கு வயதுக்குட்பட்ட குழந்தைகளுக்கு பாடம் கற்பிக்கும் ஆசிரியர் கட்டாயம் இது வந்து பணியில் சேரும்போது இது தேவை அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. காலப்போக்கில் பார்த்தீங்கன்னா இது மாறி போச்சு. இதுன்னு பார்த்தீங்கன்னாக்கா பதின ரெண்டாயிரத்தி பதினொன்றுக்கு அப்புறம் யாரெல்லாம் வந்து ஆசிரியர் பணியில் சேர்ந்தாங்களோ அவங்க எல்லாமே பார்த்தீங்கன்னாக்கா டெட் தேர்வு கட்டாயம் வந்து நீங்கள் எழுதி பாஸ் பண்ணணும் அப்படின்ற ஒரு நடைமுறையை கொண்டு வந்திருக்காங்க. இந்த நடைமுறை பார்த்தீங்கன்னாக்கா டெட் தேர்வு பார்த்தீங்கன்னா வருஷத்தில் இரண்டு முறை வந்து டெட் தேர்வு நடக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இரண்டு வருஷத்தில் நான்கு முறை டெட் தேர்வு நடக்கும்ன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த ஒரு தீர்ப்பானது ஆசிரியர் பெருமக்களுக்கு மிகுந்த ஒரு வருத்தத்தை கொடுக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த தீர்ப்பை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்துக்களை இந்த வீடியோ கீழே கமெண்ட்ல தெரியப்படுத்துங்க. மறக்காம இந்த வீடியோ உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இதுபோல் பயனுள்ள வீடியோக்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்கணுனாக்கா நம்ம யூடியூப் சேனலை Subscribe பண்ணுங்கள். மீண்டும் சந்திக்கலாம். அதுவரை மனிதர் மதிப்போம், மனிதரை காப்போம். நன்றி.